நம்முடைய ஓட்டத்தை ஜெயமாய் முடிக்க நமக்கு கிருபையும் பெலனும் தருகிற நல்ல கர்த்தருக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாள் ஜெபிக்க வேண்டிய ஆதார வசனம் 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். துதிக்க யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். இந்த பூமியில ஒருத்தர் பிறந்த உடனே அவங்களுடைய பூமிக்குரிய வாழ்க்கை தொடங்குது. அதே மாதிரிதான் ஒருத்தர் விசுவாசித்து கர்த்தரை சொந்த ரட்சகரா என்னைக்கு ஏற்றுக்கொள்றாங்களோ அன்னையில இருந்து அவங்களுடைய ஆவிக்குரிய ஓட்டம் தொடங்குது. தன்னுடைய ஆவிக்குரிய ஓட்டத்தை வெற்றியோடு முடித்து கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கிற மகிமையும் ஜீவ கிரீடத்தையும் பெற்றுக்கொள்ளணும்னு வாஞ்சையோடு நிச்சயத்தோடு ஓடணும். ஏதோ கர்த்தரை விசுவாசித்தோம், ரட்சிக்கப்பட்டோம், ஆலயத்துக்கு போனோம் வந்தோன்னு வாழ்ந்து முடிச்சிடாம கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற அழைப்பையும் நோக்கத்தையும் அறிந்து அதன்படி வாழவும், கர்த்தருக்கு முன்பாக உத்தமும் நீதியுமா வாழவும் கர்த்தர் நமக்கு கிருபை செய்யணும்னு இந்த நாள்ல அவருடைய பாதத்துல காத்திருந்து ஜெபிக்கலாம். அவர் நமக்கென்று வைத்திருக்கிற நித்திய மகிமையும் கனத்தையும் சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் நம்மை தகுதிப்படுத்த வேண்டும் என்றும், அவருடைய வருகை நாள்ல நாம் கைவிடப்படாமல் அவருடைய எக்கால சத்தம் நம்முடைய காதுகள்ல தொனிக்கவும், அவருடைய வருகையை நம்முடைய கண்கள் காணவும், நம்முடைய அவயவங்கள் எப்பொழுதும் ஆயத்தமாய் இருக்கத்தக்கதாக நம்முடைய சரீரத்தை பரிசுத்தமாய் காத்து கொள்ள கர்த்தர் நமக்கு கிருபை செய்யணும்னு இந்த நாள்ல ஊக்கமாய் கர்த்தருடைய பாதத்துல காத்திருந்து ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து சோதனைகளை சகித்து இச்சையடக்கத்தோடு வாழ்ந்து கர்த்தருக்காக உண்மையும் உத்தமுமாய் வாழ்கிறவர்களுக்கு கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நன்மைகளை எண்ணி நாம் அவரை மனதார நன்றியோடு ஸ்தோத்திரிக்கலாம்.